பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் பொங்கல் வைக்கணும்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. இங்கே வந்து தை வந்து பன் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னங்கிறது தெரியல. கோயிலில் வந்து நல்ல நேரம்னு இங்கே எழுதி போடுவாங்க. அதை பார்த்து தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். பன்னெண்டு மணிக்கு மேலே வைக்கலான்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து சூரியனுக்கு காலையிலே நேரமே பார்க்க மாட்டாங்க. அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வச்சுருவாங்க. அதுக்கு வந்து நம்ம டைமே பார்க்க தேவையில்லை. ஒவ்வொரு அப்புறம் வந்து ஒ ஒம்போதரைக்கு ஒரு நல்ல நேரம் இருக்குது, ஏழரை மணிக்கு ஒரு நல்ல நேரம் இருக்குன்னாங்க. ஆனால் பன்னெண்டு மணிக்கு மேலே வச்சா கோயிலில் வந்து நாங்கள் எழுதி கொடுக்குறத பார்த்து தான் பொங்கல் வைப்போம். இன்றைக்கி வந்து பன்னெண்டு மணிலேருந்து நம்ம வைக்கலான்னு போட்டிருந்தாங்க. ஒரு பன்னெண்டரை பன்னெண்டுலேருந்து ஒன்றரைக்குள்ளே வைக்கணுன்னாங்க. அதாங்க நாங்கள் பொங்கல் வச்சிட்ருக்கோம். இப்போ தாங்க ரெண்டு பானையில வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை பொங்கல், இது வந்து சக்கரை பொங்கலுக்கு. இது எல்லாமே அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம். இது வந்து சக்கரை பொங்கலுக்கு பாசிப்பருப்பும் பச்சரிசியும் களைஞ்சி வச்சுருக்கோம். இது வந்து வெள்ளை பொங்கலுக்கு பச்சரிசி மட்டும் களைஞ்சி வச்சுருக்கோம். இந்த களைஞ்ச தண்ணியை தாங்க நம்ம ஊற்றி வைப்போம். பால் பொங்கினோடனே அப்புறம் மற்ற வீடியோ வந்து நம்ம அப்புறம் போடுவோம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நேரடியாக ஹாப்பி பொங்கல் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டோம். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா பொங்கலை கொண்டாடுங்க. Thank you.
இந்தியா நாட்டோட ஜனாதிபதியை கூட்டத்துக்காக இருந்த நினைவாக ஜனாதிபதி உயர்ந்தவர் டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆன அடுத்த சில நொடிகளிலேயே ஹெலிகாப்டர்
இதாங்க வாசலில் பொட்டு கோலம், அப்புறம் மாக்கோலம், இங்கே ஒரு குளம், சாமி ரூமுக்கு வாசலில் ஒரு குளம் போட்டிருக்கான், மாக்கோலம். பொங்கல்லாம் வச்சுட்டு வந்து தாங்க சாமி கும்பிடணும். எல்லாம் வெள்ளையத்தில் தான் வச்சுருக்கோம். இனிமேல் தான் பொட்டு தொட்டு வச்சுட்டு வைக்கணும்.
இந்த புதிய ரக விமானத்தோட இன்ஜின் தரையிலிருந்து அறுநூறு அடி உயரத்துல ஏறது இருக்கு. விமானத்துல ரெண்டு பேரும் இந்த விமானத்தோட பயணிப்பாங்க. பக்கத்துல இருந்த வயல்வெளியில
ஏ பொங்க போகுதுங்க, ஏங்க சங்கம் எடுத்துட்டு வாங்க.
சீக்கிரம் சங்கு.
தூங்குறாரு, எல்லாம் தூங்குறாரு.
எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இங்க பாருங்க, மெசேஜ் பண்ணுறாங்க பாருங்க. எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் பால் பொங்க போகுது. லைக் பண்ணுங்க. பக்கத்துலேயே இப்போ பொங்குறதுக்கு இப்படி பொங்காமல் பொங்கணும்.
பொங்கலோ பொங்கல், வீட்டு பொங்கல்.
இந்த பொருள்
இருக்கிற இருக்கிற இருங்க, இங்கே கொண்டாங்க.
சூடு நானே
நெட்டு சூடு இருக்கும்ல.
நானே சொல்லிக்கிறேன்.
ஆ இந்தாங்க,
கை சூடு
இங்கே நடுவில் வைங்க, நடுவில் ரெண்டுக்கும். ம்
என்ன இருக்காது.
ம் அங்கே மேலே சூரியன் கம்மிங்க. சூரியன் காலையில் வைக்கணும். ம் எல்லாரும் எல்லா மக்களுக்கும். ம்
போகணுமா? ம்
இந்தாங்க, இது இப்போ கொஞ்சம் நேரம் வச்சுருங்க, நான் அரிசியை போட்டுக்கிறேன்.
ஏற்றிடுவா?
இருக்கட்டும், அது பாட்டுக்கா எரிஞ்சிட்டு இருக்கட்டும்.
நெருப்பு இதாக வந்துட்டு இருக்கேன், கறிப்பிடிக்குது.
இந்தாங்க.
எப்படி எடுக்கிறது?
இல்லை இல்லை, நீங்கள் இந்த ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுக்கணும். ம் ம் வெள்ளை பொங்கல் பொங்க போகுது.
ஓகேவா?
இருக்கு, சரி கூட வைங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துடலாம். ம் ஊதுங்க.
ம்.
ஆ பொங்கலோ பொங்கல், வீட்டு பொங்கல். ம் ஓகே அப்பா. ஆ சரி சரி போதும். இது வந்து வெள்ளை பொங்கல், அதுக்கு அது வந்து சக்கரை பொங்கல், இது வந்து வெள்ளை பொங்கல். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம்லாம் நச்சு போடணும். சரி, நம்மளோட வீட்டில் எப்படி பொங்கல் வைக்கிறோம், பால் பொங்குறதெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டேன். live போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி பார்த்தவங்களுக்கு, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you friends.
கீழே.